சரியா? ரைட் ரைட், சரி சரி சரி, அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோமா? ரைட் ரைட் ரைட், அப்படியே ரைட். காணுமா? இல்லை காணாதா? உங்களுக்கு தெரியலையா? ரைட், பாருங்க. இல்லை, இப்போ ரெடி சொல்ல அப்புறம் தானே சரி. உங்களுக்கு சரியா?
ஓ சரி சரி.
தோட்டில் மவுண்ட் பண்ணுங்க.
சரியா சரியா சரியா.
இல்லை
ஓகே, சரியா? அண்ணா, நீங்கள் கொஞ்சம் இதாக எடு அட்ஜஸ்ட் பண்ணணும் அண்ணா.
இல்லாட்டி இவரை கொஞ்சம்
அதுதான் இல்லை
வேறு இல்லை, வேறு இல்லை. ரைட், உங்களுக்கு எப்படி இருக்கு அண்ணா? மறைக்குதா உங்களோட?
நம்ம நாம சரி கொஞ்சம் ஓகே.
ரைட், அப்படி அடிங்க, அப்படி. ரைட், அப்படி. ரைட்டாம்மா.
கொஞ்சம்
என்ன பிரச்சனை மாதிரி அது வெட்டி கொஞ்சம் இறங்கிடும்.
வெட்டி வெட்டி வெட்டி.
நான் வெயிட்.
என்ன வெட்டி ஹோல்டு சொல்ல போறீங்களா
இல்லை, அங்கே மாட்டு லைவ்
அறிக்கை முதல் வாய்க்கக்குள்ள செல்வராணி ஆக்கள் செல்விட்டாங்க கதைச்சா நான் அப்புறம் கடைசி அவரும் நன்றி சொல்லிக்கிறேன்.
தம்பி? இந்த லோ கொஞ்சம் கிளப்பி ஓ திரும்ப கொஞ்சம் இங்கே திரும்ப.
கொஞ்சம் ஜம்ப் பண்ணுங்களேன். இப்போ இந்த வெட்டி மாற்ற போகிறேனே,
ஆ ஓகே.
வெட்டி மாற்ற சார்ஜருக்கு வெட்டி மாற்ற போகிறேன்.
ரைட்,
கொஞ்சம் ஜம்ப் பண்ணுங்களேன்.
எம்மனே
டக்குன்னு வாய்ஸ் கட்டு,
வெட்டி மாத அது கொம்பனி அப்ரூவல் எடுத்தான் மாற்றலாம்.
டக்குண்டு டக்குண்டு.
ரைட்,
ஓகே, மாற்ற போகிறேன் டக்குண்டு.
நீங்கள் மாற்றக்குள்ள எங்களை வெட்டி இறங்கிடும் போல. துறை நாங்கள் மாற்ற சரியா?
கொம்பனி அப்ரூவல் வேணும் வெட்டி மாத்துறது பார்த்தீங்களா?
உங்களுக்கு சரியா?
இல்லை, டக்குனு அங்கே ஜம்ப் பண்ணுங்க. டிவியில் டிவியில் வந்துருங்க. டிவியில் அப்புறம் அங்கே
உங்களுக்கு ஓகே அண்ணா? Right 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 right.
ஆ தைக்கி. இல்லை ஆமாம், இல்லை இருங்க இருங்க
பாவட்டப்பா வெயில் வரைக்கும் நான் வந்தவ சும்மா காய்ச்சி.
வெட்டி மாற்றியாச்சு அண்ணா.
சார் இப்போ நல்லா இருக்கு அந்த வேர்வை எல்லாம்.
ஆறு பண்ண செய்தோம்.
இருங்க இருங்க
என்னடா
என்னடா?
இருங்க இரு வா.
என்னடா இந்த டான்காரோட வர்ற வாடு.
பாருங்க, விஷுவல் காட்டு பாடுதாண்டே. வாய்ஸ் காட்டு தர போகிறாங்களா?
ரைட், என்ன கம்மியாக்குறது அங்க அங்கே யாழ்ப்பாணம் சொல்றீங்களா?
இரு பாருங்களேன். ஓகே, ஆ ரைட்டா?
சரி நீங்க
வணக்கம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கிழக்கு மாகாண மட்டக்களப்பு மாவட்ட தலைவி நான் அமலராஜ் அமலநாயகி.
சவுண்டை கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம்
இன்றைய தினம் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினம். அது வடக்கிலும் கிழக்கிலும், வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் பேரணியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஐநா உயர்ஸ்தானியருக்கு அனுப்புவதற்காக எங்களுடைய ஊடக அறிக்கையை தற்போது வாசிக்கிறோம்.
திரு உயர்ஸ்தானிகர் ஐநா மனித உரிமைகள் பேரவை உள்நாட்டு விசாரணையை பொறிமுறையை முற்றாக நிராக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் உலக உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போனவர்களை கொண்ட ஒரு நாட்டின் நீதிக்கான எங்கள் போராட்டத்தில் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநா நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒருமுறை கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் என்பது உலகளவில் ஜனநாயக மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகின்றது. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது தோன்றிய பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையின் கருவியாக மாறியுள்ளன. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சகமான ஆயுதமாகும். இது முழு சமூகத்திற்கும் நீண்டகால துயரத்தையும் உளவியல் சித்திரவதையையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கப்படவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டே இலங்கை அரசானது ஈழத் தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வந்துள்ளனர். முள்ளிவாய்க்காலில் உச்சகட்டத்தை அடைந்த இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதி கட்டத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படை படையினரிடம் இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்டு பலவந்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாய இலங்கையால் இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது அவர்களின் திட்டமிட்ட இன அழிப்புக்கு கணிசமான பங்களி பங்களித்துள்ளது. போரின் இறுதி கட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி போராடி வருகின்றோம். தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். ஐம்பது ஐம்பத்தொன்பதிற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுவது இலங்கை உலகில் முன்னணியில் உள்ளது. சிறுவர் உரிமைகளை நிறுத்த நிலை நிறுத்தவும் இனப்படுகொலையை வரையறுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசை திருப்திப்படுத்துவதும் கால அவகாசம் கொடுப்பதும் எமது மக்களுக்கு ஆழ்ந்த வேதனையை அளிக்கின்றது.
தமிழ் உரிமை போராட்டத்தின் போது வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்கள் உட்பட சரணடைந்தவர்கள் கதி என்ன என்பதை இலங்கை அரசு வெளிப்படுத்த சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து மிக விரைவாக சர்வதேச விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும். போர் முடிவன் முடிவடைந்த பின்னர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் நீதிக்காக போராடும் போது தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என அறியாமலே இறந்துள்ளனர். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச புதைகுழி ஆகும். அங்கு இருபத்தெட்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட முன்னூற்றி எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இலங்கையில் இரண்டாவது மனி மனித புதைகுழியாக தற்போது அகழ்வு பணியில் இடம்பெற்று செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான புதைகுழி பதிவாகியுள்ளது. குழந்தைகள் உட்பட நூற்றி அறுபத்தி ஒன்பது பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழியில் இருந்து எண்பத்தி இரண்டு மனித உடல்களின் எச்சங்கள் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டன. கொக்கொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வு பணி நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தி இரண்டு நபர்கள் எச்சங்கள் மீட்கப்பட்டன. மேற்படி புதைகுழி எவையும் விசாரிக்கப்படவில்லை. அத்துடன் எமது தாயகத்தின் ஏனைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சிங்கள இராணுவம் மற்றும் சிங்கள காடையர்களால் எம் உறவுகள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக அடையாளப்படுத்தப்பட்டும் இட அடையாளப்படுத்தப்படும் இடங்களும் அகழ்வு பணி நடைபெற வேண்டும். எனவே சர்வதேச சுயாதீன விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என ஐநா மன்றத்தை கோருகின்றோம். இலங்கை தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி எட்டாம் தேதி அறு ஜூன் அறுபதின் கீழ் ஒன்று இலக்கமிடப்பட்ட தங்களது அறிக்கையின் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சில அடிப்படை பிரச்சனைகளை குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நீங்கள் இதுவரை இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்படாமல் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கடுமையான மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்ட சர்வதேச போர் குற்றங்களுக்கு நீண்ட காலமாக தாமதித்து வந்த நீதியும் பொறுப்பு கூறலை உறுதி செய்யவும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கிடைத்த வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளைமாறு கொள்ளுமாறு இலங்கை அரசுக்கு ராஜ ராஜதந்திர அடிப்படையில் நீங்கள் அழைப்பு விடுத்துள்ளீர்கள். பொறுப்பு கூறல் தொடர்பாக தங்களது மேற்படி கருத்து கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா அரசியல் அரசினால் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர்ந்து கடமை கட்டமை இனவழிப்பும் இனவழிப்புக்கு முகம் கொடுத்தவாறு சர்வதேச நீதிக்கான காத்திருக்கும் தமிழ் மக்களாகிய எமக்கு பாரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் தொடங்க உள்ள ஐநா மனித உரிமை கூட்டத்தொடரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் உரியவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக உண்மை கண்ட கண்டறியப்பட்ட பதில் வரை பதில் வரைந்து வழங்குவதுடன் பாதிக்கப்பட்டோரின் சாட்சியங்களை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும். திட்டமிட்ட இனப்படுகொலை மேற்கொண்ட இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்திடம் பாரப்படுத்தி விசாரணை ஆரம்பிக்க தீர்மானம் நிறைவேற்ற நிறைவேற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரையும் உறுப்பு நாடுகளையும் கோருகின்றோம். நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேச பொறிமுறையின் ஊடாக தீர்க்கமான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். போர் முடிவடைந்து பதினாறு வருடங்களாக நீதி கோரியும் பின் இன்றுடன் மூவாயிரத்தி நூற்றி பதினாலு நாட்கள் தொடர்ச்சியாக நீதி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டத்தை இலங்கை அரசால் அடக்க முடியாது. இன்று எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடுவதற்கும் இன படுகொலை இனப்படுகொலைக்கான நீதி சர்வதேச பொறிமுறைகள் மூலம் தேடுகின்ற எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி யோகராச கனகரஞ்சனி, வடக்கு கிழக்கு காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் வடக்கு கிழக்கு மாகாண சீனா ஜெனிட்டா. இந்த இந்த ஊடக அறிக்கையானது செயலாளர் நாயகம் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அனுப்பப்படும். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கும் இந்த பிரதிகள் அனுப்பப்படும். மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கும் தூதுவர்களுக்கும் இந்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஊடக அறிக்கை அனுப்பி வைக்கப்படும் என்பதனை இந்த ஊடக வாயிலாக தெரியப்படுத்துகிறேன். நன்றி.